வணக்கம் மக்களே. பாலிஃபினால்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்முடைய குடலுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட். இந்த பாலிஃபினால்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலில் நிறைய பாலிஃபினால்ஸ் உண்டாகும். இந்த பாலிஃபினால்ஸ் ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம உடலில் செல்லால் ஆனது. அந்த ஒவ்வொரு செல்லுலேயும் மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் police force of our body. நம்ம எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அதிகரிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த மைட்டோகாண்ட்ரியா. அந்த மைட்டோகாண்ட்ரியாவை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது தாங்க இந்த பாலிஃபினால்ஸ். அப்போ நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல நிறைய பாலிஃபினால்ஸ் கிடைக்கும். நம்ம மைட்டோகாண்ட்ரியாவை பாதுகாக்கலாம். அதன் மூலமாக நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இன்னையிலேருந்து எல்லாருமே நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத நிறுத்திட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இம்யூனிட்டி அதிகமாகும். நன்றி மக்களே.